தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல்லி வாழ்ந்து வழிகாட்டிய பெருந்தகை pasumpon muthuramalinga thevar அவர்களுடைய ஆசியுடனும், புலியை முரத்தால் அடித்து வீழ்த்தினாலே வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களுடைய தெய்வீக ஆசியுடனும், ஐயா மருது பாண்டியர் சகோதரர்கள் அவர்களுடைய நல்லாசியுடனும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தெய்வீக ஆசியுடனும், இன்றைக்கு மகாத்தான மாமனிதன், ஒப்பற்ற தலைவன், முக்குலத்து இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக நம்மளையெல்லாம் உயிரோட்டம் செய்து கொண்டு தனக்கு நிகர் எவருமே இல்லை என்று மாறுபதட்டி தமிழகத்திலே பட்டி தொட்டியெல்லாம் தன்னிகரற்ற தலைவனாக நம் இயக்கத்திற்காக பாடுபட்டு நம் இயக்கத்தை வளர்க்க வேண்டும், நம் இளைஞர்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சூளுரை ஏற்று இந்த முக்குலத்தோரில் எத்தனையோ தலைவர்கள் உதித்திருந்தாலும் நமக்கு கடைசியினுடைய பேராயுதமாக நம்மளை காப்பாற்றுவோம் கலசமாக வந்து கொண்டிருக்கின்ற esakki raja thevar அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சீரும் சிறப்போடும் கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை, அதுவே முக்குலத்து படை என்கிற அடிப்படையில் காலையிலிருந்து இன்றைக்கு எல்லோரும் வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கிறீர்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வருங்கால இந்தியாவை வளமான இந்தியாவாக உருவாக்குவதற்கு காத்திருக்கின்ற வல்லரசான மாணவ செல்வங்களே, esakki raja thevar எங்கு சொன்னாலும் ஸ்காட்லாந்து யார்டின் புகழ்பெற்ற காவல்துறைக்கு அடுத்தபடியாக விளங்குகின்ற தமிழ்நாடு காவல்துறை கண்ணை இமை காப்பது போன்று காத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய காவல்துறை நண்பர்களே, காலை பொழுதில் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். இங்கே வந்து செளத்ரி தேவர் அவர்கள் சற்று ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி சிறப்புரை ஆற்றினார்கள், எழுச்சி உரை ஆற்றினார்கள். நம் இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஒரு தலைவனுக்கு பின்னாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். காரணம், இன்றைக்கு நாம் வீழ்ந்து கிடக்கின்றோம். தமிழகத்தில் தனக்கென்று தன் இனத்துக்கென்று ஒரு தலைவன் இல்லை. அரசியல் களத்தில் வருகின்ற தலைவர்கள் எல்லாம் புற்றீசல் மாதிரி இன்று முளைப்பார்கள், நாளை ஓடி ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை இனி நாம் நம்பி ஏமாற வேண்டாம். நமக்கு எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் esakki raja தேவர்கள் என்பதை நீங்கள் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். இளைஞர்களே, அவர்கள் எதிர்பார்க்கின்ற சில விஷயங்கள் esakki raja thevar அவர்கள் நம் இளைஞர்களுக்கு ஊட்டுகின்ற யோசனை, அவர்கள் காட்டுகின்ற வழிகள், சாராயத்தை குடிக்காதீர்கள், மதுவை அருந்தாதீர்கள், போதை பழக்கத்திற்கு ஆளாகாதீர்கள், நம் சமுதாயம் வீழ்ந்து கிடக்கின்றது, நம் சமுதாயத்தை தட்டி எழுப்புவதற்கு நீங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் தான் என்னுடைய புகழை நான் வளர்த்து நமக்கு வருகின்ற சோதனை வேதைகளை எல்லாம் அடித்தொழிப்பதற்கு போராட்டத்திலே ஒரு தலைவன் தேவை. அந்த தலைவன் எஞ்சி இருக்கின்ற தலைவன் தமிழகத்தில் ஒரே ஒரு தலைவன் எசக்கி ராஜா தேவர்கள் அவர்கள் ஒருவர் தான் என்றால் அது மிகையாகாது. சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு எசக்கி ராஜா தேவர் இந்த களத்திலே நிற்கிறார் என்றால், எங்க பகுதியிலே வந்தார் என்றால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம் இனத்தினுடைய தலைவன் அங்கே வருகிறார். துப்பாக்கி முனையிலே வருகிறார். சீரிப்பாயும் குண்டுகளாக நாமெல்லாம் சேர்ந்து வரவேற்போம் என்கிற அடிப்படையிலே எசக்கி ராஜா தேவர் அவர்கள் வரும்போது அவர்களுக்கும் அவர் படைகளுக்கும் என்ன ஒரு மதிப்பை கொடுக்க வேண்டுமோ அந்த மதிப்பை கொடுத்து கண்டு அவருடைய புகழை வளர்ப்பதற்கு களத்திலே நாம் எந்நாளும் தயாராக இருக்க வேண்டும். எசக்கி ராஜா தேவர் அவர்களுக்கு வயசு இளமைதான். இன்னும் எத்தனையோ ஆண்டு காலம் என் இனத்துக்காக போராடுவதற்கு களத்திலே வருவார். தன்னம் தனியனாக நின்று நாம் களத்திலே போராடினால் சட்டத்திற்கு முன்னாடி தண்டிக்கப்படுவோம். ஆனால் புலி என்று சீரிப்பாயும் உறங்கா புலி எசக்கி ராஜா தேவர் அவர்கள் தலைமையிலே போராடினால் அரசும் கூட செவி சாய்க்கும் என்பதுதான் வரலாறு. இளைஞர்களே, சிந்தித்து பாருங்கள். நாம் தன்னம் தனியனாக நியாயமான முறையிலே எங்கு சென்றாலும் போராடினாலும் அதற்கு சரியான விடை கிடைப்பதில்லை. ஆனால் போராட்ட களத்திற்கு செல்லும் போது நாம் நியாயமான கோரிக்கையோடு போகும்போது நம் தலைவருக்கு பின்னால் அணிவகுத்து செல்கிறோம் என்றால் வீரப்படையுடன் சென்றால் வெற்றியோடு திரும்புவோம். அந்த நிலைக்கு இன்று தமிழகத்திலே தன்னிகரற்ற ஒரு தலைவனாக வந்து கொண்டிருக்கின்ற எசக்கி ராஜா தேவர் அவர்களுடைய புகழை என்றென்றும் வளர்ப்பதற்கும் அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். மனசிலே நெஞ்சில் பதித்துக் கொள்ளுங்கள். நம் சமுதாயத்தை புறக்கணிக்கிறார். நம் சமுதாயத்திற்கு மரியாதை இல்லை. வெள்ளையை வெள்ளை சட்டையை போட்டுக் கொண்டால் மரியாதை வந்து விடுமா? வராது. கல்வி என்கிற பேர் ஆயுதத்தின் மூலம் தான் நான் நாம் நினைக்கின்ற சிகரத்தை எட்ட முடியும். சிந்தித்து பாருங்கள். நம் இளைஞர்கள் எல்லாம் மதுவை அருந்துவிட்டு மரத்தடி நிழலிலே போய் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அவனுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கின்றார். எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தில் நாம் என்ன சாதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை அவன் நினைப்பதில்லை. நாம் படிக்க வேண்டும், பட்டம் பெற வேண்டும், பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்திற்கு வர வேண்டும். அப்படி அதிகாரத்திற்கு வந்தால் தான் நம் சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் என்கிற நிலையோடு நீங்கள் படிக்க வேண்டும். இன்றைக்கு இந்த சமுதாயம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் கொண்ட இந்த சமுதாயம் இன்னைக்கு வீழ்ந்து கிடக்கிறது. நம்மளை எவரும் மதிப்பதில்லை. காரணம், இவர்களிடம் ஒற்றுமை இல்லை. இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் கரங்கோர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு பேராயுதம் எசக்கி ராஜா தேவர் அவர்கள் தான். அவர்களை விட்டால் நமக்கு இந்த தமிழகத்தில் நாதி இல்லை. சிந்தித்து பாருங்கள். என்றைக்குமே எசக்கி ராஜா தேவர்கள் அந்த பகுதியிலே வந்தால் நான் ஒரு தலைமை கழக பேச்சாளராக இருந்தாலும் கூட அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் மேல் இருக்கிற ஒரு அன்பு, அவர் மேல் இருக்கிற ஒரு பாசம், எதிர்பார்க்க முடியாத ஒரு தலைவன், அந்த தலைவனுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நான் எல்லா மேடைகளிலுமே அவருடைய புகழை நான் பேசி வருகின்றேன். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மாநில பேச்சாளராக இருந்து கொண்டு சொல்லுவார்கள், ஒரு இயக்கத்திலே மாநில பேச்சாளராக நீங்க இருக்கிறீர்கள், தன்னம் தனியாக தன்னம் தனியனாக esakki raja thevar அவர்களுடைய மேடையிலே நீங்கள் பேசினால் அதை தலைமை ஏற்காது என்று சொல்வார்கள். நான் அதையும் பொருள்படுத்தவில்லை. நம் இன மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு கேடயமாக இன்றைக்கு தமிழகத்திலே தன்னிகரற்ற தலைவராக வந்து கொண்டிருக்கின்ற esakki raja thevar அவர்கள், அவர்களுடைய புகழை வளர்ப்பதற்கு நான் மட்டுமல்ல, அல்லும் பகலும் அயராமல் பாடுபட்டு ஈட்டி முனை வாய்ந்தாலும் இமை கொட்டாத கூட்டம், எதிரிகளிடமிருந்து சீறி வரும் துப்பாக்கியினுடைய தோட்டாக்களுக்கு அஞ்சாத கூட்டம் esakki raja thevar கூட்டம் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சிந்தித்து பாருங்கள். வன்முறைக்கு போகக்கூடாது, வம்புக்கு போகக்கூடாது. எந்த மக்களுக்கு எந்த சேவையை செய்யணுமோ அடித்தட்டு மக்களுக்கு நம்மளால் இயன்ற உதவியை செய்யுங்கள். எந்த ஒரு சமுதாய மக்களுக்கும் எந்த ஒரு சமுதாயத்தினருக்கும் எதிர்ப்பாக இருக்கக்கூடாது. அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்கள். அண்ணன் தம்பி என்ற பாசத்தை பாராட்டுங்கள். அப்படி நாம் விட்டு கொடுத்து பழகினால்தான் நம் தலைவருடைய புகழ் வளரும், நாமளும் வளர்வோம். எதிர்காலத்தில் நீங்களும் நல்ல முறையிலே வந்து எதிர்காலத்தை இந்தியா மற்றும் தமிழ்நாடை உள்ளடக்கிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் கடைசியில் எஞ்சி இருக்கின்ற ஒரே பேராயுதம் esakki raja thevar அவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் esakki raja thevar அவர்கள் ஒரு வீதியிலே போராடுகிறார் என்றால் அது நியாயமான போராட்டமாக இருக்கிறோம். அந்த நியாயமான போராட்டத்தின் மூலமாகத்தான் தீர்வு காண முடியும். எத்தனையோ போராட்டங்களை நடத்தி இருக்கிறார், அத்தனை போராட்டமும் வெற்றி பெற்றிருக்கிறது. பத்து பேர் கூடி போய் நாம் போராட்டம் நடத்தினால் காவல்துறை கைது செய்வார். ஆனால் esakki raja thevar அவர்களோடு போய் நாம் கரம் கோர்த்து போராடினால் காவல்துறை யோசிக்கும், என்ன காரணத்திற்காக, என்ன கோரிக்கைக்காக இவர் போராடுகிறார்கள், நியாயமான கோரிக்கை, நியாயமான போராட்டம் என்று காவல்துறை அதிகாரிகளும் நம் பக்கம் நிற்பார்கள். சுதந்திர இந்தியாவில் ஜனநாயகம் வாங்கி கொடுத்தது நம் மூதாதையர்கள் என்பது தெரியும்.
அனைவரும் சிலைக்கு மாலை போடுறதுக்கு போகணும், வாங்க.
அனைவரும் தேவர் சிலைக்கு, பசும்பொன்னார் அவர் சிலைக்கு மாலை அணிவிப்பிருப்பதால் எல்லோர்களும் ஐயா esakki raja thevar அவர்களோடு கரம் கோர்த்து வருமாறு அழைக்கப்படுகிறது. அவர்கள் வானுயர வாழட்டும், அவருடைய பணிகள் நிறைவேற்றும் வெல்லட்டும், முக்குலத்தோர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு இதய தெய்வமாக வரட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.